எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டாச்சு. எனக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சு லைவ் பார்த்துட்டு. ஸோ இங்கேயும் நம்ம அப்படியே நடந்தது சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த வின்னர் டாஸ்கில் தான் ஆரம்பிக்குது. அதாவது எஃப்ஜே வந்து படிக்கிறாரு. வீட்டில் இருக்கிறவங்களில் ரெண்டு வின்னர், அதாவது விஜய் சேதுபதியோட ரெண்டு கையில் யார் இருப்பாங்கன்னு நீங்கள் சொல்லணும். ஒருத்தர் உங்களை சொல்லிக்கலாம், இன்னொருத்தர் யாருன்னு சொல்லணும். அதான் டாஸ்க்கு. எல்லாருமே ஆளுக்கு ஒருத்தர் சொன்னாங்க. ஆக்சுவலாக ஒன் ஹவரில் பெருசாக காட்டவே இல்லை. அதில் நம்ம சொல்கிற அளவுக்கு பெருசாக வேறு ஒன்றும் இல்லவும் இல்லை. எனக்கு ஞாபகம் இருக்கிறது மட்டும் சொல்கிறேன். Arora வும் கனியும் விக்ரம சொன்னாங்க. இவங்க வியானா, பார்வதி, கமருதீன் இவங்க வந்து வினோத்தை சொன்னாங்க. வினோத் வந்து கமருதீனை சொன்னார். நீங்கள் இங்கே ஒன்று பார்க்கணும், எல்லாரையும் குரூப்பு குரூப்புன்றோம். இங்கே வினோத்தும் கமருதீனும் சைலண்ட்டாக ஒரு குரூப் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. எது கேட்டாலும் இவங்க அவரை சொல்கிறதும் அவர் இவரை சொல்கிறதுமா தான் போயிட்டுருக்கு. அதை யாருமே கவனிக்கிறது இல்லை. அதே மாதிரி கமருதீன் வந்து பார்வதியோட இருந்தால் வினோத் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. கமருதீன் Arora வோட இருந்தால் வினோத் Arora வுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இதுவும் நடக்குது. ஆனால் இது ஏன் வெளியில் பெருசாக தெரிலன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறமா இவங்க நம்ம ஆதிரை இருக்காங்கல்ல, புது உள்ளே வந்து கிளிக்கலான்னு வந்தாங்களே, அவங்க வினோத்தை கிளிக்க தான் வந்தாங்களாமா. எழுந்து போய் ஃப்ரண்ட்டில் நின்றுக்கிட்டு எல்லாரும் வினோத்துக்கு வினோத் ஜெயிக்கலான்னு எப்படி சொல்லுவீங்க, அவர் வந்து வாட்டர் மிலனை சம்மந்தம்லாம் பேசுகிறாங்க. வாட்டர் மிலன் வெளியில் போயிட்டார். இப்போ நீங்கள் உள்ளே வரும்போது நேற்று தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, நான் உள்ளுக்குள்ளே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் கேம் ப்ளே பண்ண வந்தேன், பழசு எதையுமே நினைக்காம நான் பார்த்தது எல்லாத்தையும் மறந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக விளையாடலாம் தான் வந்தேன், அதனால தான் நான் எஃப்ஜே கூடலாம் கூட பேசுகிறேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்கல்ல போன வாரம் ஃபுல்லாக. இப்போ சொல்கிறாங்க வினோத்தை எக்ஸ்போஸ் பண்ண தான் வந்தாங்களாம். அப்போ இவங்க காண்டி எஃப்ஜே மேலே இல்லை, வினோத் மேலே இருந்திருக்கு, அவ்வளோதான். மற்றபடி இவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக கேம் விளையாடலாம் வரல. எஃப்ஜே வம்பளுக்கிற மோடில் வராமல் வினோத் வம்பளுக்கிற மோடில் வந்திருக்காங்க, அவ்வளோதான். முன்னாடி போய் நின்றுக்கிட்டு வாட்டர் மிலன் வெளில போனதுக்கு இவர் தான் காரணம்னு சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறாங்க. ஏம்மா இங்கே நடக்கிறத பேசுமா, இல்லை உனக்கு இருக்கிற பிரச்சனையை பேசு. சம்பந்தம் இல்லாமல் ஒன்று வினோத் ஜெயிக்க கூடாதான், இதுக்காகவே வினோத் ஜெயிக்கணும் நம்மளுக்கு தோண ஆரம்பிச்சிடும் போல் இருக்கு. சீரியஸாக ப்ளூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்குது ஆதிரை. ஆதிரை மேலே எனக்கு நிறைய மரியாதை இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு வாரம் நல்லா விளையாடுறாங்கன்னு நான் இப்போ கூட நினச்சேன், இந்த லவ் கண்டென்ட்டை விட்டுட்டு பாயிண்ட்ஸ் வச்சு விளையாண்டா நல்லாயிருக்கும்னு. ஆனால் இன்றைக்கி தெரியுது ஆதிரை கிட்ட உருப்படியான பாயிண்ட் ஒன்று கூட இல்லை, வெறும் வன்மத்தை மட்டும்தான் வண்டி வண்டியாக தூக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆதிரை அடுத்த வாரம் தூக்கி வெளியில் போடணும்னு நான் நினச்சேன். ஆனால் தப்பிச்சு தொலைஞ்சிட்டாங்க. அதுக்கு அடுத்த வாரம் நாமினேஷனில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆதிரை எலிமினேட்டட். என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் வியானா போயிடணும், அதுக்கு அடுத்த வாரம் ஆதிரை போயிடணும். ரெண்டு பேருமே உள்ளே இருக்க தகுதி இல்லை. ஏன்ட்டு சொல்கிறேன், ஒரு வேளை நீங்கள் காலையில் போட்டு வீடியோ பார்க்கலன்னா இதில் நான் சொல்கிறேன். ஆதிரை இப்படி வினோத்தை பேசிகிட்டே இருக்கும்போது வினோத் வந்து நானும் பேசுவேன் எழுந்து வந்து பேசுகிறாரு. அப்போ வந்து கமருதீன் நடுவில் வார்த்தையை விடுறாரு, மச்சா நீ அடுத்தவங்க பேசுகிறா கேட்கவே மாட்டேங்கிற அப்படிங்கும் போது வியா இவங்க Arora வும் ஆமான்னு சொன்ன உடனே நீ ஜால்ரா தட்டாத அப்படின்னு ஒரு வார்த்தையை வினோத் விட்டுறாரு. அந்த வார்த்தை தப்புன்னு விக்ரம் சாரி கேட்க சொல்கிறார். அவர் கேட்டுட்டு தொடர்ந்து பேசினார். இவங்க சொல்கிற மாதிரினால வாட்டர் மெலன் தான் வந்து அவர் ஹீரோ மெட்டீரியல், நான் கா காமெடி பண்ணாத பண்ணாத எனக்கு சொல்லிட்டு இருந்தாரு, நான் எதுவும் பண்ணலன்ற மாதிரி வினோத் அவர் பக்க விளக்கத்தை கொடுக்குறாரு.
ஓகேவா? அவர் கவனிக்க மாட்டேங்கிறாருங்கிறது உண்மை. அதை புரிய வைக்க இன்றைக்கி ஃபுல்லாக கமருதீன் Arora வும் ரொம்ப ட்ரை பண்ணாங்க, அதெல்லாம் நடந்தது. இப்போ வினோத் பேசிகிட்டு இருக்கும்போதே இது எழுந்துருச்சு வியானா. வியானா எழுந்து இந்த ஒரு வார்த்தை ஜால்ரான்னு சொன்ன வார்த்தை தப்புன்னு சொல்லி மடிப்புலாம் கேட்க சொல்கிறீங்கல்ல, இந்த வீட்டில் ஒருத்தங்க வந்து இந்த வீட்டில் ஒரு சிலர் வந்து எதையாவது சொல்லிட்டு பெரிய வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறாங்க, நீங்கள் அதையெல்லாம் பெரிய பிரச்சனையை ஆக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்குது. அதாவது விக்ரமுக்கு எதிராக பெரிய பிரச்சனை யாரும் ஆக்கலையா, அதுதான் வியானாவோட கம்ப்ளைண்ட். ஒரு கட்டத்தில் Arora கேட்குறாங்க, நீ யாரை சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இது சொல்லுது, நான் வந்து இப்போ ஜென்ரலாக சொல்கிறாளா, நான் ஜென்ரலாக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ விக்ரம் தான் அப்படி பேசினாரு, நான் கேட்டேன் ஆனால் அவர் ஒத்துக்கலை. அப்புறம் வினோத்து தான் அப்படி பேசினாரு, நான் கேட்டேன் ஆனால் ஒத்துக்கலை. சில விக்ரம் வினோத்துக்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், சிரிச்சுட்டே கமெண்ட் பாஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க, அப்படி போனால் கரெக்டா அப்படின்னு ரொம்ப தெளிவான தமிழில் ரொம்ப நீட்டாக பேசுது, திக்கிற கொலையில ஒன்றும் பண்ணல வாய். அப்போ விக்ரம் எழுந்து சொல்கிறாரு, ஏங்க நான் சிரித்து கமெண்ட் அடிப்பேங்க, யாராவது தப்புன்னு சொல்லிட்டா அதை நான் பார்டர் லைனை கிராஸ் பண்ணதே இல்லைங்க, திருப்பி நான் போக மாட்டேங்க அந்த லைனுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாரு. இது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படி தான் போவீங்க, நீங்கள் எப்பயுமே போவீங்க, எப்பயுமே உங்களுக்கு அதுதான் வேலை, நீங்கள் ஒரு தப்பை சொன்னால் ஒத்துக்கவே மாட்டீங்க அப்படிங்குது. இல்லை எனக்கு புரியலை. நான் அவர் விக்ரம் சொல்கிறாரு, பார்வதியை வச்சு கேட்குறாரு, பார்வதி நீ ஒன்று சொன்ன, நான் அதுக்கப்புறம் அந்த லைனில் வரல தானே பார்வதினா, பார்வதியே ஆமான்றுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தடவை கேட்டப்போ பார்வதி பார்வதி வந்து திருப்பி பெருசாக அட்வைஸ் இல்லை விக்ரம் நீங்கள் அப்படி தான் பண்ணுறீங்க அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் உங்களுக்கு கொண்ட வரல வரல லைவ்ல வந்தது. வியானா சொன்னதை யூஸ் பண்ணி பார்வதி அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சது, நீங்கள் அப்படி தான் விக்ரம் பண்ணுறீங்க, அப்படி தான் விக்ரம் பண்ணுறீங்க அப்படின்னு உடனே விக்ரம் கேட்டார், நீ ஒரு விஷயம் ஜோக் சொல்லாதன்னு சொன்ன, நான் அதுக்கப்புறம் எங்கேயாவது சொன்னேன் நான் திரும்ப அப்படின்னு திருப்பி கேட்டார். அப்போ விக்க ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று யோசிச்சுட்டு இல்லை நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்ட்டு பார்வதி போயிருச்சு. ஏன்னா பார்வதிக்கு பதில் தெரியலை. ஏன்னா அவர் அவர் சொல்லிட்டார், நான் சொல்லலை, நீ போய் எவ்வளோ நேரம் யோசிச்சு உன்னால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டார். வியானா உள்ளே போயிருச்சு. இவர் இங்கே இருக்கிற எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு, ஏங்க நான் இது என்னங்க வம்பா போச்சு, நான் ஒரு வியானா என்ன சொல்லிட்டு போச்சு, நீங்கள் ஒரு தப்பு சொன்னால் ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்ட்டு போயிருச்சு. அவர் நான் எங்கங்க ஒத்துக்காம இருந்தேன், நான் யார் சொல்ல ஒத்துப்பேங்க, என்னங்க இது அப்படின்ட்டு வியானா மறுபடியும் வெளில வரப்போ பிடிச்சி கேட்குறாரு, இங்கே வந்து சொல்லு என்ன தப்ப நான் ஒத்துக்கலன்னு சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே இது வந்து நீங்கள் நேற்று எல்லாரையும் சாவுன்னு சொன்னீங்கல்ல, அது தப்பு தானே அப்படிங்கிறது. ஆமாப்பா தப்பு தான், சாண்ட்ரா கூட கேட்டாங்க, நான் சாண்ட்ரா கூட ஆமா தப்பு தான், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் வந்துருச்சு, நான் தப்பாக இருந்தால் சாரி சொல்லிக்கிறேன் தான் நான் சொன்னேன்னு சொல்லி சாண்ட்ராவை கூப்பிட்டு கேட்குறாரு. சாண்ட்ராக்கா விக்ரமுக்கு சார்பாக ஆமான்னு சொல்கிறதுக்கு கூட அவ்வளோ கசக்குது, வேற வழியே இல்லாமல் லைட்டாக மண்டையாட்டுச்சு இந்த சாண்ட்ரா. சாண்ட்ரா வன்மை, இன்னொரு ஒரு வன்மை குணம் கேவலவாதி சாண்ட்ரா. இப்போ அந்த டாபிக் முடிச்சிருச்சா. அடுத்து சம்மந்தமே இல்லாமல் அந்த பக்கெட் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லைங்க, அந்த பக்கெட் வச்சிங்க இல்லைங்க, அங்கே நான் கேட்ட கேள்வி தப்பு தாங்க, ஆனால் அதுக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சுங்க, நான் கையை விட்டு நோண்டி பார்த்தா பார்த்தாருன்னு சொல்ல வரியா அப்படின்னு, நீங்கள் ஏங்க கேள்வி கேட்கல அப்படிங்குது. விக்ரம் சொல்கிறாரு, என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு கேட்கவே இல்லைங்க அப்படிங்கிறாரு. அப்படி சொன்னாங்கல்லங்க, நீங்கள் கேட்கலைங்க, கொஞ்சம் விட்டுருந்தா உங்களுக்கும் தப்பாக போயிருக்கும் எனக்கும் தப்பாக போயிருக்கோங்க அப்படிங்கிறது வியானா. விக்ரம் வந்து எனக்கு என்னங்க தப்பாக போக போகுது, நீங்கள் தானே கொஸ்டின் பாஸ் பண்ணீங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு சாரி கூட கேட்கலைங்க நீங்கள் அப்படிங்கிறார் இவர். இல்லை அந்த சம்பவத்துக்கு அப்புறம் எனக்கு சாரி கேட்கணும்னு தோணலை அப்படிங்குது. விக்ரம் வந்து ஏங்க நீங்கள் ஒரு நீங்கள் வந்து எங்கள் மேலே தப்பான ஒரு அக்யூசேஷன் வைக்கிறீங்க, உங்களோட தெரிஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன்னு, நானே அந்த இடத்துல உடஞ்சி போய் செத்து போய் உட்காந்துருக்கேன், நம்ம பார்த்த பொண்ணு இப்படி நம்ம மேலே ஒரு அக்யூசேஷன் வைக்குதேன்னு, இதில் யாரோ கமெண்ட் பாஸ் பண்ணுறாங்க, அப்படி யாரோ கமெண்ட் பாஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் செஞ்ச தப்பு இல்லைன்னு ஆயிருமா அப்படின்னு அவர் கரெக்டாக ஒரு கேள்வி கேட்டார். அந்த மக்கு கிட்ட பதில் இல்லை. அந்த மக்கு என்ன பண்ணுது, ட்ராமா ஆரம்பிக்குது. அது எப்படிங்க எனக்கு நீ சொல்கிற எப்படிங்க ஃபுல்லாக ட்ராமா வியானா. விக்ரம்க்கு வந்தது ஒரிஜினல் ஃபீலிங், வியானா போட்டது ட்ராமா. நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. வியானா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழுதுகிட்டு எப்படி சொன்னாங்க தெரியுமாங்க, அப்படி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணாங்க, நீங்கள் எல்லாருக்கும் நியாயம் கேட்குற விக்ரம் கேட்டிருக்கணும் இல்லைங்க அப்படின்னா அவர் அவர் அவருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஏங்க நான் என் காதுலேயே விழுகலைன்னு சொல்கிறேன், நான் ஜோன் அவுட் ஆகி போய் உட்காந்துருக்கேன், என் மேலே இப்படி ஒரு பழி போடுறீங்க அப்படின்னு அவர் நாலு தடவை சொல்ல திருப்பி திருப்பி வியானா அதையே சொல்லுது. அப்பதான் பார்வதி வராங்க. பார்வதி கூப்பிட்டு கேட்குறாரு. அதை சொல்லும் போது அவர் உண்மையிலேயே எமோஷன் ஆயிட்டாரு. ஏங்க நான் என்னவோ எடுத்து வந்து சொன்னாங்க, நான் வச்சேன், நீ தெரிஞ்சுதான் என் இன்னர் கார்மெண்ட்ஸை கொண்டாந்து வச்சியான்னு நான் தங்கச்சி மாதிரி பார்த்த ஒரு பொண்ணு என்னை பார்த்து கேட்குது, எனக்கு அப்போ இவ்வளோ கஷ்டமா இருக்கும், அதில் யார் என்ன கமெண்ட் பாஸ் பண்ணாங்கன்னு எனக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னு அவர் அழுதுகிட்டே கத்துன உடனே மேடம் தெரிஞ்சு போச்சு நம்ம மாட்டிக்கிறோம் அப்படின்னு குடு குடு குடுன்னு உள்ளே ஓடிட்டாங்க. அவ்வளோ நேரம் அங்கே சாண்ட்ரா இருந்தாங்க. சரி விக்ரம் மாட்டுவார் வச்சு செய்யலான்னு நினச்சி ஆசையாக பார்த்துக்கிட்டு இருந்த சாண்ட்ராக்கு டிசப்பாயின்மெண்ட்டு. உடனே வியானா பின்னாடி ஓடுறாங்க. இங்கே என்னமோ விக்ரம் தப்பு பண்ண மாதிரியும் வியானா அழுதுட்டு ஓடுற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க சாண்ட்ரா. இங்கே விக்ரம் கிட்ட எல்லாருமே வந்துட்டாங்க. விடு மச்சான் விடு மச்சான் அழுகாத மச்சான். விக்ரம் ஏ இருடி எங்கே ஓடுற ஓடுறன்னு பின்னாடியே போனாரு. பிடிச்சிட்டாங்க இவங்க. அப்புறம் அவருமே வந்துட்டார். சரி தப்பா போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு பேசாமல் வந்துட்டாரு. பதில் சொல்லணும் இல்லைங்க, ஒரு அக்யூசேஷன் வைக்கிறா, பதிலாக சொல்லாமல் ஓடிட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் விக்ரம் விக்ரம் தெளிவாக எல்லார்ட்டையும் சொல்றாரு, ஏங்க நான் எனக்கு புரியவே இல்லைங்க, நான் செஞ்ச தப்பு ஒத்துக்க மாட்டேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வச்சாங்க. நான் அதுக்கு என்னன்னு கேட்டால் இப்படி சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து பேசுறாங்க அப்படின்னு உடனே அங்கே யாருக்குமே பதில் இல்லை. ஏன்னா விக்ரம் ச வியானா வச்சது தவறான அக்யூசேஷன். பிரஜித் வந்து அந்த இடத்துல விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் நம்மளுக்கு காமிச்சாங்களா? அவங்க அப்படி சொல்றதுனால அப்படி ஆயிரம் மாட்டேங்க விக்ரம், உங்களுக்கு எங்க எங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னு. ஆனால் அதுக்கப்புறம் பிரஜின் உள்ளே போய் வியானாக்கு சப்போர்ட் பண்ணி விக்ரம் தப்புன்னு சொன்னார். அதை உங்களுக்கு காட்டலை. அதனால பிரஜனுக்கெல்லாம் ஒன்றும் யாரும் ஃபயர் விட்டுட்டு தெரியாதீங்க. பிரஜன் டபுள் கேம். இன்னைக்கு நான் ரெண்டு மூணு இடத்துல பார்த்தேன். இந்த பக்கம் இவங்க சொல்றது கரெக்டுங்கிறது, அங்கே போய் அவங்க சொல்றது கரெக்டுங்கிறது. அவர் பொண்டாட்டிக்கும் கரெக்டாக இருந்துக்கிறாரு, இந்த பக்கம் கண்டெஸ்டன்ஸ்கிட்டையும் நல்லவராக இருந்துக்கிறாரு. இந்த நியூட்ரல் நியூட்ரல் ஒரு சிலர் தெரிவாங்க பார்த்தீங்களா, இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்து. அவர் அப்படி தான் இங்கே வந்து இவங்கள்ட்ட சப்போர்ட்டு, அங்கே போய் அவங்களுக்கு சப்போர்ட். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதில் அந்த கமருதீன் மக்கு இருக்குல்ல, வியானா சொல்கிறத கேட்டு அந்த மக்கும் சொல்லுது விக்ரம் கேட்டிருக்கணுமா, அதுக்கு அவர் தான் மன்னிப்பு கேட்கணுமா கேட்காம விட்டதுக்கு. யாரோ கமெண்ட் பாஸ் பண்ணதுக்கு விக்ரம் ஏன்டா மன்னிப்பு கேட்கணும், மக்கு மக்குருதீன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவன் பார்வதி பின்னாடி போனாலும் போனான் அந்த ஆளு அந் விக்ரம் கமருதீனுக்கு மூளை கிடையாதுங்க, அது நம்மளுக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ அடிமுட்டால அடிமக்கா இருப்பான்னு இப்போ தான் தெரியுது. போய் வியானா கிட்ட இப்படி சமாதானப்படுத்திட்டு இருக்கான். இதில் உடனே சாண்ட்ரா எல்லோரும் வந்துட்டாங்க விக்ரம் கிட்ட. ஏன் வரமாட்டாங்க, நீயும் துடுப்பும் சேர்ந்து பொய்யா ஒரு பழி போடுவீங்க, விக்ரமை சப்போர்ட் பண்ண எல்லாரும் வரமாட்டாங்களா? நான் சொல்கிறேங்க, வியானாவும் சாண்ட்ராவும் அலையறாங்க விக்ரம் மேலே எப்படியாவது ஒரு பழியை போட்டு விக்ரமை தூக்கி வெளியில போட்டுருன்னு ரெண்டு பேரும் அலையறாங்க. இதே வேலையை தான் சபரிக்கு பண்ணாங்க, அடுத்து கனிக்கு பண்ணாங்க.
இப்போ விக்ரமுக்கு பண்ணுறாங்க. இப்போ என்னன்னா, விக்ரம் வந்து போன வாரம் ஒன்று சொல்லிட்டாரு போல் இருக்கு வியானாவை, ஏம்மா நீ முன்னாடிலாம் இப்படி இல்லையே, இப்போ தெளிவாக பேசுகிறேன்னு கேட்டோன்னே வியானாக்கு அஃபண்ட் ஆயிடுச்சு. அப்போ நான் நடிக்கிறேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு வியானா கேட்டிருந்துருக்குது. அதுக்கு விக்ரம் சாரியும் கேட்டார். ஐயோ அது அப்படி சொல்லலாமா, அது அப்படி கன்வே ஆயிருக்கு ஆயிருக்க வாய்ப்பு இருக்குது, நான் சாரி கேட்டுக்கிறேன்னு சாரி கேட்டு அவர் அந்த விஷயத்தை முடிச்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தை இது சமாதானம் ஆகாமல் வியானா போய் சாண்ட்ராட்ட சொல்லியிருக்கணும். சாண்ட்ராக்கு ஆல்ரெடி விக்ரம் மேலே பயங்கர காண்டு. ஏன்னா அவங்க அந்த இந்த டாஸ்கில் சீக்ரெட் டாஸ்கில் விக்ரமை வச்சு செஞ்சாங்க. அப்போ அவர் அவர் மனசு கேட்காம சொல்லிட்டாரு, என்னை அழுக வச்சிட்டீங்க எங்கள் அம்மா அப்பா முன்னாடின்னு. அப்பயே நம்ம விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணல, அந்த கேமை அவர் புரிஞ்சுக்கலன்னு தான் சொன்னோம். பட் அதுக்கப்புறமா அவர் புரிஞ்சுக்கிட்டு வெளியில வந்துட்டாரு. இந்த பொம்பளை அந்த வன்மத்தை மனசுல வச்சு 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 வியானா இப்போ வியானா ஒரு வார்த்தை சொன்னோடனே வியானா கிட்ட போய் விக்ரம் பத்தி தப்பு தப்பா ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்குது. அங்கே வியானா மேல நியாயம் இல்லைன்னு அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் இது இந்த பொம்பளை போய் ஏற்றி விடுது வியானாவை. சீப் லேடி, ரொம்ப ரொம்ப சீப் லேடி அந்த பொம்பளை. இந்த பிரச்சனை முடியுது. இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து மறுபடியும் வந்து இவங்க நம்ம ரம்யா வந்து போய் விக்ரம்கிட்ட கேட்டாங்க. ரம் விக்ரம் வந்து ரம்யாட்ட ஆக்சுவலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரம்யாவும் வியானாக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணாங்க. அப்பயும் வியானா ஒத்துக்கல. அது அப்படிதான் போச்சு. அதுக்கப்புறமா இங்கே நம்ம பார்வதி கமருதீன் சண்டை அடுத்து அடுத்து என்ன பண்ணுறாங்க, இந்த இவங்க அந்த வின்னர் டாஸ்க் முடியும் போது Arora வந்து ஜால்ரான்னு சொன்னதுக்கு வினோத் சண்டை போட்டிருப்பாங்க. இது என்ன பண்ணுது, போய் பார்வதி சைலண்ட்டாக போய் வினோத்கிட்ட போய் பாருல யார் யார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துக்கோ, எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்துக்கோ அப்படின்னு ஏற்றி விடுது போய் பார்வதி. அதை வந்து பக்கத்தில் இருந்த திவ்யா கேட்டாங்க. திவ்யா வந்து தப்பு பார்வதி அப்படின்னு சொல்லி Arora வை கூப்பிட்டு விட்டாங்க. ஏன்னா பார்வதி Arora வை தான் சொல்லுச்சு, இவங்க எல்லாம் அவங்க கூடவே இருந்து கழுத்து இருக்கிறாங்க, யார் யார் உண்மையான ஃப்ரெண்ட்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு கண்டமேனிக்கு பேசிச்சு பார்வதி. பார்வதிக்கு கமருதீனை பிரிச்சாச்சு Arora கிட்ட இருந்து, வினோத்தையும் பிரிச்சு Arora மேலே பார்வதிக்கு அவ்வளோ வன்மங்க சீரியஸாக. அதெல்லாம் பார்வதியோட ரியல் கேரக்டர், ஆக்டிங், இது கேம் எல்லாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கலன்னா அவங்கள ஒரேடியாக ஓச்சிடணும் அப்படின்னு ஒரு கன்றாவியான கேரக்டர் அது. அதை தான் பண்ணுச்சு. வினோத் கிட்ட போய் Arora பற்றி தப்பாக போட்டு கொடுத்துச்சு. வினோத்தே ஒரு மக்கு தான், மக்ருதீன் கூட தான் போறாரு, இது இவ வேற போய் ஏற்றி விடணுமா அப்படின்னு தான் இருந்தது நம்மளுக்கு. திவ்யா இந்த இடத்துல பண்ணது நல்லா இருந்தது. டேரெக்டாக கூப்பிட்டு போட்டு கொடுத்துட்டாங்க Arora ட்ட, என்னமோ சொல்கிறாங்க உன்னை பற்றி கேட்டுக்கோ அப்படின்னு. Arora கேட்குறாங்க, நான் உன்னையே சொல்லலை, நான் ஜென்ரலாக தான் சொன்னேன், ஜென்ரலாக தான் சொன்னேன்னு மழுப்புது. Arora விவரமாக கமருதீனை எடுத்து விட்டாங்க. டே நான் நீ தானே வினோத்துக்கு அட்வைஸ் பண்ணோம், என்னவோ அட்வைஸ் பண்ணுறவங்களாம் தப்புன்னு சொன்னாங்களாமா என்னன்னு கேளு அப்படின்னு ஒன்று மக்ருதீன் அதையும் கேட்குது. அந்த மக்கு Arora சொல்கிறதையும் கேட்குது. ஆனால் பார்வதி வந்து Arora ட்ட ஏய் அப்படின்னு ஒரு டோனு, இதே மக்ருதீன்ட்ட இல்லை தங்கம் அப்படின்னு ஒரே விஷயத்த ரெண்டு பேர்கிட்டையும் வேற வேற டோனில் பேசிகிட்டு இருந்துச்சு பாரு. பச்சையாக மாட்டிக்கிச்சுங்க பார்வதி. எப்போ இதைத்தான் பண்ணுவாங்க, பச்சையாக மாட்டிக்கிட்டு உருட்டு உருட்டு உருளிட்டு இருந்துச்சு மக்ருதீன்ட்ட. அவருக்கு தான் தெரியுமே, இப்படிக்கா ஒரு மண்டை ஆட்டம் அப்படிக்கா ஒரு மண்டை ஆட்டம், நம்மளுக்கு பொண்ணு சோக்கு பொம்பளை சோக்கு இருந்தால் போதும்னு அவர் ஆடிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இந்த சண்டை முடிஞ்சது. இப்போ Arora கண்டமேனிக்கு திட்டி விட்டுருச்சு, எப்போ பாரு போய் ஒருத்தங்களை பற்றி இப்போ புரடி பேசி பேசி ஒரு பொழ போட்டிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்டமேனிக்கு பேசி விட்டாங்க Arora. பார்வதி என்னென்னவோ முட்டு கொடுத்துச்சு, ஒன்றுமே செல்லுபடி ஆகலை, அப்படி அப்படியே நினச்சிக்கோ போ அப்படின்ட்டு போயிருச்சு பார்வதியும். இதுக்கப்புறமா பெஸ்ட் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் வந்தது. அடுத்த பிரச்சனை, ஆறு பேரை பெஸ்ட் பெர்ஃபார்மராக சூஸ் பண்ணணும். மித்தம் இருக்கிறவங்க மிச்சம் இருக்கிற பத்து பேரும் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து வியானாவும் சாண்ட்ராவும் இன்னும் யாரோ ஒருத்தர், ஆ சாரி சாரி வியானா சாண்ட்ரா விக்ரமுக்கு கொடுக்கலாம். ஆமாம், இன்னொருத்தர் விக்ரமே தானே, நான் அந்த வீடியோலேயே குழம்பி வச்சுருந்தேன். வியானா சாண்ட்ரா மட்டும்தான் விக்ரமுக்கு கொடுக்கல, மற்ற அத்தனை ஹவுஸ்மேட்ஸ் விக்ரமுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா அவர் நல்லா தான் பண்ணார். இந்த ரெண்டு வன்ம குடோன் வெங்காயங்களும் தான் அவருக்கு கொடுக்கல, மற்ற எல்லாரும் கொடுத்தாங்க பெஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ். ஓகே, அவருக்கு பன்னெண்டு ஓட்டு, அதாவது வியானா சாண்ட்ரா ஓட்டு அவர் ஓட்டு இல்லாமல் மொத்தம் பன்னெண்டு ஓட்டு அவருக்கு. அப்போ வந்து விக்ரம், கனி, பிரஜின், சபரி, அரோர், விக்ரம், கனி, பிரஜின், சபரி, Arora, இன்னொருத்தவங்க சாண்ட்ரா, இவங்க ஆறு பேர் பெஸ்ட்டு, மற்ற எல்லாரும் ஒஸ்ட்டுன்ற மாதிரி சூஸ் ஆச்சு. இதில் என்ன கால கொடுமைனா, சாண்ட்ராக்கு விக்ரம் சொன்னார், அது ஒரு கொடுமை. அவர் அந்த இடத்துல போய் சொல்லியிருக்கவே தேவையில்லை, இவ்வளோ வன்மத்தில் இருக்கிறவங்களுக்கு எதுக்கியாடி நல்லவனா இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருந்தது. பாரு ஆக்சுவலாக சூப்பராக சொன்னாங்க பெஸ்ட் பெர்ஃபார்மர், ஏன்னா நல்லா சொன்னாங்க. அவங்க சொன்ன ஆறு பேருமே உண்மையிலேயே பெஸ்ட்டு. விக்ரம், கனி, சம்பர், வினோத்து, யார் யாரோ சொன்னாங்க, பட் ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க. கம் கம் மக்ருதீன் மட்டும் அவங்களோட இதுக்கு ஊறுகாயாக சேர்த்துக்கிட்டாங்க, மற்றபடி கரெக்டாக சொல்லியிருந்தாங்க பார்வதி. அதுக்கப்புறமா இவங்க ஆறு பேர் சூஸ் பண்ணிட்டாங்களா. இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒஸ்ட் பெர்ஃபார்மரில் திவ்யா பண்ணாங்க பாருங்க. ஐயோ எனக்கு தலைவலியே வந்துருச்சு சீரியஸாக. உள்ளுக்குள்ளே திவ்யாவுக்கு தலைவலி வந்ததுனா அவங்க பேசுறதை கேட்டு வெளியில் நம்மளுக்கு தலைவலி வருது. ஆக்சுவலாக இந்த ஒஸ்ட் நான் சொல்லிடுறேன், அப்புறமா திவ்யாவோட பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் எல்லாரும் என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்லேட்டை கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஏன் ஒஸ்ட்டாக இருக்கீங்க, நீங்களே எழுதி கழுத்தில் மாட்டிக்கங்க, பத்து பேரையும் தூக்கி ஜெயிலில் போடுறேன்னு சொல்லி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. எல்லாத்தையும் எழுதி மாட்டிக்கிட்டு திவ்யா சொல்லுது, அது எப்படி எனக்கு ஒஸ்ட்டு கொடுக்கலாம், நான் பயங்கரமாக ப்ளே பண்ணேன், என் டீமில் இருக்கிற எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, கனியை தவிர. ஏன்னா கனி திவ்யா சொல்லிடுச்சு, கனியை தவிர எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, எனக்கு கொடுத்துருக்கணும்ல, நான் உழைச்சேன் இல்லை, ஏம்மா எல்லாரும் தானம்மா உழைச்சானுங்க, நீ ஒருத்தி தான் உழைச்சியா? இப்போ இவங்க அதாவது பிக் பாஸ் வந்து ஹோல் வீட்டிலேருந்து யார் சூப்பராக பண்ணாங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ திவ்யாவோட அந்த டீமில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்க இருந்தாங்கன்னா அவங்கள தானே பெஸ்ட் பெர்ஃபார்மராக சூஸ் பண்ண முடியும். இந்த டீமுக்கு இவங்க உழைச்சாங்கன்றதுக்காக இந்த டீமில் இருக்கிற எல்லாரும் இவங்கள தான் சொல்லணும்னு என்ன இருக்குது? சரி, திவ்யாவுக்கு கொடுத்துட்டாங்க, ஆதிரையை விட்டுட்டாங்கன்னு வச்சுப்போம். இப்போ ஆதிரைக்கும் அதே ஃபீலிங் தானே இருக்கும். சரி, ஆதிரை திவ்யா கொடுத்துட்டாங்க, சுபிக்ஷா விட்டுட்டாங்க. இவங்க சுபிக்ஷா, ஆதிரை, திவ்யா மூணு பேருமே அந்த டீம்லேருந்து வரல. ஆனால் சுபிக்ஷா உண்மையிலேயே உழைச்ச சுபிக்ஷாவே அதை பெருசாக எடுத்துக்கல. வெறும் சமைச்சு போட்டுட்டு அந்த கேரக்டரில் ஒன்றுமே பண்ணாத திவ்யாவுக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது. காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சு எப்போ உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும் தனியாக சொல்லணும்னு ஒன்றும் இல்லை. திவ்யா பிஆர்டியா டீமாக இல்லாமல் சாதாரண ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் திவ்யா எப்படி கத்துவாங்க அப்படின்னு. பிரஜன் போய் சொல்கிறாரு, ஏம்மா ஜென்ரலாக தானம்மா பார்க்க சொன்னாங்க, என்னம்மா பேசுகிற நீ அப்படின்னா, ஆ ஜென்ரலாக பார்ப்பீங்களா, ஒருத்தர் டீமுக்கே கொடுக்க இன்னொருத்தர் டீமுக்கு கொடு கொடுத்தே ஆகணும்னு ஏதாவது பிக் பாஸ் சொன்னாரா, நீங்கள் நம்ம டீமுக்கு தானே கொடுத்துருக்கணும். அதாவது திவ்யாவோட பாயிண்ட் என்னன்னா, பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்லி அந்த டீமில் இருக்கிறவங்கள மட்டும்தான் சொல்லணுமா, எதிர் டீமில் இருக்கிறவங்கள சொல்லக்கூடாதான். அது எப்படி நியாயமாகும்? இந்த இந்த வீக் ஃபுல்லாக டாஸ்கில் யார் சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறது கேள்வி. அப்போ இந்த டீமில் திவ்யா என்ன பண்ணாங்கன்னு பார்க்கணுமா, இல்லை ஹூலா யார் பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு பார்க்கணுமா? எதிர் டீமில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அவங்க இந்த டீமில் இருக்கிறவங்கள கேள்வி கேட்குறாங்க. ஏன் தெரியாது?
நீ இங்கே முடிச்சுட்டு உட்காந்துருந்தியா? எதிர் டீமில் வேறு யாராவது முடிச்சுட்டு உட்காந்துருந்துருப்பாங்க, அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பாங்க, உன்னை விட ஒரு ஒரு பாயிண்ட் அதிகமாக பண்ணியிருந்திருப்பாங்க. சரி, வந்த சபரி மேலே எனக்கு உடன்பாடு இல்லைங்க. சபரியா திவ்யாவான்னு கேட்டால் நானே திவ்யான்னு தான் சொல்லுவேன். சபரிக்கு போட்டுருக்கூடாது, அதை நானும் ஒத்துக்கிறேன். பட் அங்கேருந்து அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, சபரி நல்லா பண்ணாருன்னு சொல்லி சபரி குத்திட்டாங்க. அது அந்த வீட்டில் இருக்கும் அந்த மைண்ட் செட் அப்படி மாறும், அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அந்த டீம்லேருந்து வந்திருந்த இன்னொருத்தவங்க சாண்ட்ரா. சாண்ட்ரா வந்து அப்பார்ட் ஃப்ரம் அந்த அவங்களோட கேவலமான கேரக்டர்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தா கேரக்டர் வைஸ் கொஞ்சம் ஓகேவாகவே பண்ணாங்க. திவ்யாவோட கம்பேர் பண்ணும்போது சாண்ட்ரா கொஞ்சம் கேரக்டரில் இருந்தாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். சரி, திவ்யா ஏதாவது ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா அங்கே சிவாஜி கேரக்டர் இருந்தது, எதையாவது ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க ஒன்றுமே பண்ணலை. அப்படி பார்த்தா சுபிக்ஷா Arora வும் சேர்ந்து என்னத்தையாவது பண்ணிட்டு இருந்தாங்க. ஒன்று நாகேஷ் கேரக்டர், இன்னொன்று பட்டுமாமி கேரக்டர், சம்மந்தமே இல்லை தான். ஆனால் அவங்க ரெண்டு பேர் கூட ஏதாவது ஒரு ப்ளே பண்ணலாம்னு என்னத்தையோ பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க ஒன்றுமே பண்ணலை. வெறும் செந்தமிழ் மட்டும் ட்ரை பண்ணிட்டு வேலை மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. டாஸ்க் விளையாட்டு ஜெயிச்சு கொடுத்தேன், நான் டாஸ்க் விளையாட்டு ஜெயிச்சு கொடுத்தேன், டாஸ்க் விளையாட்டு ஜெயிச்சு கொடுத்தேன். ஏம்மா நீ ஜெயிச்சு யாருக்கும் கொடுக்கல. ஜெய் உன் டீ நீயும் ஜெயிச்ச, உன் டீமில் விளையாண்டு உன் டீமோட சேர்ந்து நீ ஜெயிச்ச, உனக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிருக்குல்ல. ஜெயிச்சு கொடுத்த இது யாருக்கு தூக்கி கொடுத்த ஜெயிச்சு? பைத்தியங்க சத்தியமா. ஐயோ இதுக்கு யாராவது சொல்லி புரிய வைங்களேன்டா நம்மளுக்கு இருக்குது. ஆனால் யார் சொன்னாலும் திவ்யா கேட்காது, அதுதான் பாயிண்ட்டு. ஒரு மாதிரி எல்லாரையும் தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலுக்குள்ளே பத்து பேர் போனோன்னு ஆ இதுக்கு முன்னாடி இன்னொரு சண்டை இருந்தது, இதை விட்டுட்டேன். இது ஒரு பக்கம் போகுதா, இன்னொரு பக்கம் இவர் கமருதீன் போய் Arora வை நாயின்னு சொல்லிட்டார் போட்டு. ஏன் நாயன் விளையாட்டா நாயை எங்கள் வடியில் ஏதோ சொல்லியிருப்பார் போட்டிருக்கு. உடனே இந்த ஆதிரை முந்திரி கூட்ட ஆதிரை வந்து அது எப்படி ஒரு நேஷனல் டெலிவிஷனில் வந்து நாயின்னு சொல்லலாம் அப்படின்னு சண்டைக்கு வந்துருச்சு போல. Arora ரியாக்ட் பண்ணுறதுக்குள்ளே இவர் ரியாக்ட் பண்ணிட்டாரு. அதை கேட்டு Arora நிற்கிறா, அது எப்படி நீ நீ நிற்கலாம், அவன் என்னை சொல்கிறான் எனக்கு ஃப்ரெண்டு தானே. Arora இருறா நான் ஒன்றுமே சொல்லியடா, அவங்க தானே சொன்னாங்க அப்படின்னா கேட்கல. Arora அவ்வளோ தூரத்துக்கு திட்டிட்டு போயிட்டார். Arora பின்னாடியே போகுது. போய் இல்லை அப்படின்னு நான் என்ன சொன்னேன், அவன் தானே சொன்னான் அப்புறம் பேச்சு வழுக்குது வழுக்குது. கமருதீன் ஒரு கட்டத்தில் துஷார் போனதுக்கு நீ தான் காரணம்ன்றாரு. ஐயோ இது அப்போ நான் துஷார் போய்ட்டு அழுதப்படி எனக்கு இது காரணம் இல்லைன்னு சமாதானம் பண்ணியா, அது என்னது அப்படின்னு Arora கேட்குறாங்க. அது கமருதீன் வந்து அதெல்லாம் சும்மா சொன்னேன், நீ தான் காரணம் அப்படின்னு ஒன்று. சி கமருதீன் ரொம்ப ஓவர் போர்ட் போய் Arora ட்ட ரியாக்ட் பண்ணுறாரு. எனக்கு இங்கே Arora பண்ணதே பிடிக்கல. அவர் தான் எல்லையை மீறுறாருன்னு தெரியுதுல்ல. அப்புறம் அவர்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுகிறேன், நீயும் அவன்கிட்ட வழியை தானே ட்ரை பண்ணுற, அப்புறம் உனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறது? அவ இதை வந்து கனி கேட்டாங்க. இதுவும் உங்களுக்கு ஒன் ஹவர் காட்டல. இந்த சண்டைலாம் முடிச்சுட்டு Arora வந்து உள்ளே உட்காருவாங்க. அது உட்காந்து அழுகும் போது கனி கேட்டாங்க, ஏம்மா அது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் எப்படி தப்பு, அது மாதிரி டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஷிப்பும் தப்பு தான். அவர் தான் உன்னைய போக வரும்போதெல்லாம் திட்டுறாருன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்குமா நீ திரும்பி திரும்பி அவங்ககிட்ட போகிற அப்படின்னு கனி கேட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னு தெரில. அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே கட் ஆயிடுச்சு. அது ஒரு நியாயமான கேள்வி. அவன் தான் பார்வதி பின்னாடி சுற்றிக்கிட்டு உன்னை அசிங்கப்படுத்துகிறான்னு தெரியுதில்ல, அப்படி பின்னாடியே போறேன்னா நீ எதுக்கு போகிற, உனக்கு அப்படி என்ன வேண்டியிருக்கு கமருதீன்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கும் அந்த கேள்வி வருது இல்லை. எனக்கு Arora அவர் பின்னாடி போகிறதே பிடிக்கல. போய் போய் அப்படி அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க, அவன் தான் தப்பு பண்ணுறான்னு தெரியுதுல, விட்டு தொலைய வேண்டியதானே.
விட்டுட்டாங்கன்னா Arora வுக்கு நல்லது, இல்லைன்னா Arora வும் வீட்டுக்கு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் ஜெயிலுக்கு எல்லோரும் போகிறாங்க. எல்லோரும் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறமா பிக் பாஸ் என்ன சொல்கிறாரு, ஒரு ஒரு பஸ்ஸர் அடிக்கும் போதும் எல்லோரும் சேர்ந்து டிசைட் பண்ணி ஒரு ஒருத்தரை வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு குரூப் கேம் விளையாண்டு அமித் அனுப்பிச்சு விட்டாங்க. ஏன்னா சுபிக்ஷா போகக்கூடாதுன்னு ஒரு வன்மம், வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டாவதாக சுபிக்ஷா அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு எல்லோரும் வெளியில் போக கடைசியாக ரம்யா, வியானா, திவ்யா, வினோத், ஆதிரை அஞ்சு பேர் உட்காந்துருந்தாங்க. இதுலேருந்து ரெண்டு பேர் தான் வெளியில் போக முடியும், மீதி மூணு பேர் போக முடியாதுன்ட்டாங்க. அப்போ இவங்களே வந்து நம்ம செல்ஃப் ஓட் போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போட்டுக்கிட்ட போது ரம்யா வியானாக்கும் வியானா ரம்யாவுக்கும் போட வினோத் சம்மந்தமே இல்லாமல் ரம்யா வியானாக்கு போட்டு, அதாவது வினோத் ஏன் போட்டார்னா என் டீமில் இருக்கிறவங்கள நான் காப்பாற்றுறேன்னு போட்டு விட்டார். அது இன்னும் காண்டாயிடுச்சு திவ்யாவுக்கும் ஆதிரைக்கும், அவங்க டீமில் அவங்க காப்பாற்றிக்கிறாங்க, நம்மளுக்கு ஆள்லாம் போச்சு அப்படின்னு. ரம்யா வியானா எஸ்கேப்பு. இதுக்கப்புறம் ஒன்று நடந்தது, இதுவும் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்தது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அரைகுறையாக தான் வந்தது, ஃபுல்லாக காட்டலை. ஆக்சுவலாக அப்போ வந்து இவர் ஒரு பேர் என்னங்க, விக்ரமுக்கும் வியானாக்கும் கான்வர்சேஷன் வந்து இந்த ஜெயில் மேட்டர் முன்னாடி பாதியில் கட்டாயிருக்கும். அவர் கேட்டுட்டு இருப்பார், நீ திருப்பி அவர் அந்த அந்த அழுகையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி கேட்பார், நீ சொல்லு எனக்கு எக்ஸாம்பிளோட சொல்லணும், நான் எந்த தப்பை திருத்திக்கலான்னு சொல்லு அப்படிங்கும்போது வியானா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ தான் அந்த ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கூப்பிட்டுருவாங்க. அவர் மறுபடியும் போய் அதை கேட்க போனார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதை ஃபுல்லாக காட்டலை. வியானா மறுபடியும் ஏதோ ஃபால்ஸ் அக்யூசேஷன் வச்சிருக்கும் போல் இருக்கு. அப்போ அவர் கடைசியாக விக்ரம் சொல்லிட்டு வர்றது மட்டும் காமிச்சாங்க, இங்கே பாருங்க தல, அவங்க பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நான் உங்கள்கிட்ட ப்ரூஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு. அழுகெல்லாம் இல்லைங்க. அவர் வழக்கமாக அந்த எதிரிக்கு ஒரு மாடுலேஷன் போவார் தெரியுமா, சாண்ட்ராட்ட பா பார்வதிட்ட ஒரு மாடுலேஷன் போவார்ல, வியானாட்ட அந்த மாடுலேஷன் போயிட்டாரு. எனக்கு அது பிடிச்சிருந்தது. ஏன்னா வியானாவுக்கு வந்து கூட உட்காந்து செ சென்டிமெண்ட்டாக அந்த பொ பொண்ணு மேலே அன்பு வைக்கிற அளவுக்குலாம் அது ஒர்த்து இல்லை. அது ஒரு அது ஒரு வன்மம், அது ஒரு விஷம், விஷம், பயங்கர விஷம் வியானா. அதுக்கிட்ட வந்து எதிரி மோடில் தான் இருக்கணும். அவர் எதிரி மோடில் இருக்கிறது எனக்கு ஹாப்பி. எதிரி மோடில் இருந்தாருனா தான் எனக்கு ஓகே, பார்க்குற ஆடியன்ஸ் தான் எனக்கு அப்போ தான் ஓகேவாக இருக்கும். ஓ அப்படியா, அப்போ நான் நான் தப்பான சொல்லிட்டு சொல்லிக்கோ போ அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டார். உடனே இது உட்காந்து என்னையே போய் குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை யாரும், அது சாண்ட்ரா மட்டும்தான் அதை ஏற்றி விட்டு உட்காந்துட்டு இருந்துச்சு, வேறு யாரும் பெருசாக கண்டுக்கல. ஓகேவா? ஸோ இது ஒன்று நடந்தது. இதுக்கப்புறமா கடைசியாக இவங்க வந்து திவ்யா ஆதிரை உட்காந்துருக்கும் போது கனி வராங்க. மறுபடியும் திவ்யா அதையே புலம்புது, ஏம்மா உனக்கு தலைவலி வருதோ இல்லையோ, பார்க்குற எங்களுக்கு தலைவலி வருதுமா, திரும்ப திரும்ப டீமா என் டீம் தப்பு, என் டீம் தப்பு, என் டீம் தப்பு, தலைவர் தலைவலி மாத்திரை வாங்கி வாயில போட்டு மறுபடியும் என் டீம் தப்பு, என் டீம் தப்பு, என் டீம் தப்பு, எனக்கு கொடுத்துருக்கணும், நான் உழைச்சேன், நான் உழைச்சேன், நான் உழைச்சேன், எல்லாரும் தானம்மா உழைக்கிறாங்க, நீ மட்டும்தான் உழைச்சையாம்மா, ஏம்மா உயிரை வாங்குற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இதில் ஆதிரை வேற சப்போர்ட் அதுக்கு, அதைத்தான் நான் சொன்னேன், அதைத்தான் நான் சொன்னேன், அதைத்தான் நான் சொன்னேன், ஏய் ஆதிரை தயவு செஞ்சு வெளியில் போய் உனக்கெல்லாம் எதுக்கு ஏன் நாமினேஷன் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸில் இருக்கிற மூணு பேர் நாமினேஷன் ஃப்ரீ புடுங்கடா புடுங்கடா தயவு செஞ்சு வெளில அனுப்பிச்சிருங்க அப்படின்னு நம்மளுக்கு இருந்தது. திவ்யா அவ்வளோ தூரம் நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன், உங்களை மாதிரி கேவலமான ஆளுங்களோட என்னால் விளையாட முடியாது, எல்லாரும் பயாஸ்டாக விளையாடுங்க, உங்க கூட விளையாட முடியாது விளையாட முடியாது, எப்படி விளையாடணும், உனக்கு உனக்கு கொடுத்துருந்தா ஓகேவா போயிருக்குமா, என்ன பயாஸ்டாக விளையாண்டாங்க, பெஸ்ட்டுன்னு அவங்களுக்கு தோண ஆறு பேரை எல்லாருமே சொன்னாங்க. இது என்ன பயாஸ்டாக போச்சுன்னு எனக்கு தெரியல. ஒரு சிலர் பயாஸ்டாக சொன்னாங்க, அதுக்காக இந்த அம்மா பேரை சொல்லலைன்னா எல்லாரும் பயாஸ்டுங்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியலை.
ஓகேவா? இப்போ இவங்களுக்கு கொடுத்தா எல்லாமே நியாயமாயிருமா? இவங்களுக்கு கொடுக்காதனால மட்டும் அது அநியாயமாக நிற்கிதா அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு வருது. ஆனால் இதையெல்லாம் கேட்கறதுக்கு விஜய் அறிவு இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவர் வந்து சாண்ட்ரா பாவம், பிரஜின் பயங்கரமாக கேம் ப்ளே பண்ணார், சாண்ட்ரா பாவம், இதை தான் திரும்ப திரும்ப பேச போகிறார் சனிக்கிழமை. மற்ற சைட் டாப்பிக்காக தான் இருக்கும். பிரஜின் சூப்பராக விளையாண்டாரு, சாண்ட்ரா பாவம், இதான் மெயின் டாப்பிக்காக இருக்கும் அவரை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ இவங்க புலம்பிட்டே இருக்கும்போது அப்புறம் ஸ்பான்சர் டாஸ்க் வந்துருச்சு. போய் எல்லோரும் பண்ணுறாங்க. அது எதுக்கு ச எதுக்கு சாண்ட்ரா டீமுக்கு கொடுத்தாங்க அந்த அவார்டை கருமம்னே தெரியல. எனக்கு தெரிஞ்சு கன்னி டீம் தான் நல்லா பண்ணியிருந்துச்சு. எல்லாத்தையும் கொடுத்து தொலைச்சிட்டாங்க. சாண்ட்ரா டீம் அந்த ஸ்பான்சர் டாஸ்கில் வின் பண்ணுச்சு. எல்லாருக்கும் ஃபுட்டு கொடுத்தது ஸ்பான்சர் தான், அரோமா தான் ஸ்பான்சர். எல்லோருக்கும் ஃபுட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. எல்லோரும் ஜாலியாக சாப்பிட்டுட்டு கனி போய் கேட்குறாங்க அவங்கள்ட்ட எடுத்து வைக்கவான்னு, வேண்டான்ட்டாங்க. சி திவ்யாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுங்க, ஹியரிங் கெப்பாசிட்டி இல்லை. ஹியரிங் கெப்பாசிட்டி இருந்தால் தான் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். நம்ம ஒரு பாயிண்ட் சொல்கிறோம், காலையில் விக்ரம் அழகாக எடுத்து சொன்னார், உங்கள் point of view okay Divya, but N பெர்ஸ்பெக்டிவ்னு ஒன்று இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் இதில் வேறுபடுறோம், மற்றபடி உங்களோட கேம் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அவ்வளோ மெதுவாக அவ்வளோ அழகாக எடுத்து சொன்னார் அவர். ஆனால் இந்த இவங்களுக்கு டென்ஷன் ஆகிடுச்சுன்னா பிபி ஆகுது இருக்கான்னு தெரியல, ரைஸ் ஆகிடுறாங்க. ஒரு பீக்குக்கு போயிட்டா திவ்யாவுக்கு திருப்பி வர தெரியலைங்க, அதுதான் பிரச்சனை. அவங்க தான் நினச்சதான் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்னு அதுலேயே உரு போட்டுக்கிறாங்க. ஆக்சுவலாக கடி சொன்னாங்க, எங்க உங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், அடுத்தவங்க எல்லாருக்கும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குங்க அப்படின்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஆ அந்த பெர்ஸ்பெக்டிவ் எனக்கு தெரியும், அது குரூப்பிசம் தானே அப்படின்னு. அது கேவலமான கேம், கேவலமான கேம், நீ எப்படி எல்லாரையும் அசிங்கப்படுத்துற, எனக்கு புரியல, நீ ரொம்ப டீசெண்டான கேம் விளையாடுறியா அப்படின்னு தான் திவ்யாட்ட கேட்க தோணுது. நீ இவங்க போய் யார் வின்னருங்கிறப்ப பிரஜின்னு சொல்கிறாங்க. எந்த அடிப்படையில் நீங்கள் பிரஜின்னு சொல்கிறீங்க? பிரஜின் என்ன கிழிச்சார் இந்த வீட்டில் நான் கேட்குறேன். ஒன்றுமே கிழிக்கலை. பொண்டாட்டிக்காக லபோதிபோன்னு ஒரு வாரம் கத்துனான், இன்னொரு வாரம் கேம் விளையாடுறேன்னு சொல்லி அமைதியாக ஒரு சுற்றிக்கிட்டு இருந்தான் வீட்டுக்குள்ளே, அவ்வளோதான். பிரஜின் வேறு எதுவுமே பண்ணலை. நீ போய் பிரஜின் வின்னர்னு சொல்கிறல, அப்போ அது என்னதுன்னு நான் கேட்குறேன். உனக்கு இந்த வீட்டில் வேறு யாருமே வின்னர் மெட்டீரியலாக தெரியலையா? பிரஜின் தான் நொட்டிட்டு திரியிறாரா? உங்க கூட அந்த பிரஜின் தான் தெரியுறாரா? நீங்களும் அந்த இளவு குரூப்பிசம் தானே பண்ணுற, அப்புறம் என்ன டேஷுக்கு மற்றவங்களும் குரூப்பிசம் பண்ணுறாங்க, நல்லா இல்லாத கேம்னு சொல்கிற. நீ போய் வேற யாரையாவது சொன்னியா வின்னருன்னு? உனக்கு வேண்டப்பட்டவங்க தானே சொன்ன. அங்கே மற்ற எல்லாரையும் விட பிரஜின் சூப்பராக கேம் விளையாட்டு கிளிக்கிறாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிளிக்கல. அவர் பெஸ்ட்டான்னு கேட்டால் கண்டிப்பாக பெஸ்ட் இல்லை. அப்புறம் நீ ஏன் அவரை சொல்கிற? எங்கள் ஆடியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்லேயே அவர் பெஸ்ட் இல்லை, யார் பெர்ஸ்பெக்டிவ்லையுமே அவர் பெஸ்ட் இல்லை. நீ அவர் பெஸ்ட்டுன்னு நொற்றை இல்லை, வின்னர் அவர் தான் நிற்கணும்னு. அப்போ எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கும். ஐயோ திவ்யாவுக்கு புரிய வைக்கவே முடியாதுங்க, சுத்தம் புரிய வைக்க முடியாது. பேசுகிறாங்க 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 ஒரே பாயிண்ட்டு நான் லைவில் பார்த்தேன், ஒரு ஒரு லட்சம் தடவை குறைஞ்சபட்சம் சொல்லியிருப்பாங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே. பாவங்க கூட இருக்கிறவங்க. நாளைக்கு மீட் பண்ணுவோம். எப்படி விஜய் ஒன்றும் கேட்க மாட்டார். நன்றி.